உறவுகள் அது எனக்கு ஒத்தே வராது சார். சொந்த பந்தங்கள்லாம் நான் எப்பவுமே ஒட்டவே மாட்டேன். அவங்களெல்லாம் கொஞ்சம் தள்ளியே வச்சுருப்பேன். நம்மளுடைய பேக்கும் வலிக்கும் அவங்களுடைய வலிக்கும் எந்த இதுவும் நமக்கு சரிப்பட்டு வராது, செட்டே ஆகாது சார் அப்படிம்பாங்க. அப்போ இந்த உறவுகள் அப்படிங்கிறது என்ன? இன்றைக்கி நம்ம தாய் தப்பன்லேருந்து சகோதர சகோதரிகள்லேருந்து பெரியப்பா சித்தப்பா மாமா மாமா மாமி பாட்டி சார் இப்படி எத்தனையோ உறவுகள் இருக்குது. அந்த உறவுகளோடு வாழ்வது ஒரு ஒரு அற்புதமான ஒரு சுகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த சுகம் இன்றைக்கி நிறைய பேருக்கு கிடைக்கலாம். ஒரு தடவை வந்து மாமான்னு கூப்பிட முடியல, பாட்டின்னு கூப்பிட முடியல, தாத்தான்னு கூப்பிட முடியல. அப்படி இருந்தாலும் இவர்கள் ஏதோ ஒரு வேலைக்காகவோ படிப்புக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு அப்படியே வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. ஒரு ஊரில் போய் தங்கி படிக்கிறாங்க, அல்லது வேறு ஒரு மாநிலத்தில் வேறு ஒரு கல்ச்சரில் போய் தங்கி படிக்கிறாங்க, அல்லது வேறு ஒரு நாட்டில் போய் தங்கி படிக்கிறாங்க. அப்படியே அவங்க அங்கே தங்கி படித்து அவங்க அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அங்கே உள்ள கலாச்சாரங்கள் இதெல்லாம் அவங்க மெதுவாக மனதில் கற்றுக்கொண்டு உறவுகளை அப்படியே மறந்துடுறாங்க. இப்படி மறக்கும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகள் கூட ஒற்றுமை இல்லை. இன்னும் சொல்ல போனால் தாய் தப்பனை கூட கவனிக்க மாட்டாங்க. எனக்கு உறவுகளே ஒத்து வராது அப்படிங்கிற ஒரே வரி. சார், இன்னைக்கு உறவு வழியில் ஒரு நல்ல ஒரு திருமண விழா, சூப்பரான அவங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குது, நான் வர்றேன், வேணா கூ மொய் கூட அனுப்பிடுறேன், என்னை எதிர்பார்க்காதீங்க கேட்காதீங்க. நமக்கு அங்கே வந்தால் அந்த உறவு இந்த கேள்வியை கேட்கும், இந்த உறவு இந்த கேள்வியை கேட்கும், நம்ம இதுக்கு பதில் தேவையில்லாமல் ஒரு பதில் சொல்லணும். அது வந்து அவ்வளோ தூரம் எனக்கு மனசு மகிழ்ச்சி இல்லை, எனக்கு அது மனதில் திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி ஒதுங்கியே வாழ்கிறோம். அந்த ஒதுங்கிய வாழ்க்கை வந்து ஒரு தனிமையான வாழ்க்கை வரைக்கும் கூட நம்ம போயிடும். இப்போ இந்த மாதிரி சொந்த பந்தங்களை கொஞ்சம் அண்டாமல் ஒதுங்கி வாழக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு நான்கு ராசிக்காரங்க இப்படி சொந்த பந்தங்களை அதிகமாக ஒட்ட மாட்டாங்க. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க, அடுத்தால எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க, அடுத்தால விருச்சிக ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க. இந்த நான்கு ராசிகளை நாங்கள் வந்து ஸ்திர ராசிகள்னு சொல்லுவோம். இவர்களுக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த பந்தங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் பாதகஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ஏதோ ஒரு வகையில் அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்க, அது இவங்களை வந்து அப்படியே முள்ளு மாதிரி தைச்சிருக்கும். இன்னும் அந்த சொந்த பந்தங்களை நம்ம ஒதுக்கியே வச்சுக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட வாங்கன்னு கேட்கறதுக்கு கூட இந்த நான்கு ராசிக்காரங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. அல்லது வாங்கன்னு கேட்டு அவங்க பாட்டில் அவங்க ரூமுக்குள்ள போயிடுவாங்க.
அந்த அளவுக்கு இவங்களுடைய இது இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சார், இந்த நான்கு ராசிக்காரங்க சில நேரம் வந்து ஒரு மேரேஜ் முடிக்கிறாங்க அப்படின்னா லவ் மேரேஜ் முடிச்சு தன்னுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி இந்து மதத்தில் உள்ள ஜாதி அந்த கலாச்சாரம் அதுக்குள்ளே இல்லாமல் அவங்க அந்த கலாச்சாரத்தை விட்டு என்ன செஞ்சிருவாங்க, வெளியே போகக்கூடியவர்கள் இந்த நான்கு ராசிக்காரங்க கொஞ்சம் அதிகம். அதிலே ரிஷப ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்க, ரிஷப ராசிக்காரங்களை எடுத்துக்கலாம், ரிஷப லக்கணக்காரங்களை எடுத்துக்கலாம். இவர்கள் கொஞ்சம் சுயநலம், தன்னுடைய நலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போவாங்க. அவ தன்னுடைய விஷயம் அப்படிங்கிற உள்ளுக்குள்ளே போகும்போது இவங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக சார் நல்ல கிட்டத்தட்ட சொந்தக்காரங்க நல்லவங்களாக கூட இருப்பாங்க சார், அந்த அவங்க நல்லவங்க தான், எனக்கு அவங்கள்ட்ட பழகிறதுக்கு பிடிக்கல அப்படின்னு கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பாங்க. இவங்க ஒரு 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 தாற்பயத்தில் போவாங்க. நட்புகள் தான் நல்லா இருப்பாங்க, வெளி உலகத்தில் இவங்க சூப்பராக பேசுவாங்க. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த உறவுகள் அப்படிங்கிற வர வரும்போது எனக்கு செட் ஆகாது அப்படிங்கிறத அற்புதமாக ஒதுங்கிடுவாங்க. அதுலேயே அந்த உறவுகள் ஏதாவது இவங்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் கீழ்ப்படிஞ்சு செஞ்சால் மட்டும் அவங்களோட பயணம் பண்ணுவாங்க. அதில் இவங்க ரொம்ப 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 தெளிவாக இருப்பாங்க. ரொம்ப சுயநலம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படியே ஏதாவது ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போனாங்க அப்படின்னாச்சுன்னா பிடிச்சவங்க கூட மட்டும் கரெக்டாக பேசுவாங்க. பிடிக்காதவங்கள அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி அப்படியே அவங்களுடைய பயணம் போகக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரங்கிட்ட எப்பவுமே வந்து ரிஷப லக்னக்காரங்க. இதில் அடுத்த சிம்மராசிக்காரங்க அப்படின்னா ஒரு கெத்தோடு இருப்பாங்க அப்படிங்கிற எப்பவுமே தெரிஞ்சவங்க. அந்த கெத்துக்கு ஈக்குவலாக பழகக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா ரைட்டு, கெத்து, அதாவது இவங்களை மதிக்கணும். அந்த சொந்த பந்தம் மதியாதார் வீட்டு வாசலில் மிதியாதே அப்படின்னு சொல்கிறது இவங்களுக்கு ரொம்பவே பொருந்தும். மதிக்க மாட்டாங்க சார், இன்னும் அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் ஒத்தே வராது. அது வந்து ஒரு சகோதர குடும்பமாக இருக்கும், ரொம்ப ஒரு தாய்மாமா வீட்டு குடும்பமாக இருக்கும் சார். அவங்க நம்ம வீட்டுக்கு நம்ம தேவையே இல்லை, என்ன மதிக்காதவன் அவன் நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம விஷயத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொந்த பந்தங்களை அப்படி ஒதுக்கிடுவாங்க சிம்மராசிக்காரங்க. ஏன் நான் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை சார் அப்படிங்கிற ஒரு ஒரு கெத்தை வச்சுருப்பாங்க. அந்த பெண்ணு வீட்டில் உள்ளவங்க மதிக்கலை அப்படின்னாச்சுன்னா மனைவிட்டே சொல்லுவாங்க, உன் குடும்பத்தில் யாரும் இங்கே என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கொஞ்சம் இவங்களை கல்யாணம் கட்டினவங்க, அது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி அல்லது ஆ பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய குடும்பங்களில் கொஞ்சம் இவங்களை மதிக்கலை அப்படின்னாச்சுன்னா அவங்க வீட்டுக்கே வர முடியாத அளவுக்கு என்ன செஞ்சிருவாங்க, உறவுகள் அப்படியே கட்டாகி போகும். அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய மனைவியோ அல்லது கணவரோ என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ சார் நான் என் குடும்பத்தோடு செய்வேன், எப்போ எங்கள் அப்பா அம்மாவை பார்ப்பேன், எங்கள் அம்மா அப்பாவை நான் பார்க்க முடியுமா, இப்படிலாம் அவங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து அதுக்கு பதில் கிடைக்காமலே என்ன செஞ்சுட்டு இருக்கும், பயணம் போய்கிட்டே இருக்கும். இது சிம்ம ராசிக்காரங்களோட ஸ்டைல். விருச்சிக ராசிக்காரங்க, சார் நான் சம்பாதிக்க மாட்டேன், என்னுடைய கரியரை நான் பார்த்துக்கிறேன், நான் வாட்டில் போயிட்டுருக்கிறேன் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து யாராவது இவங்களுக்கு வந்து ஒரு சஜஷன் சொல்கிறாங்க, இவங்களுக்கு இது பண்ணாங்கன்னா அதெல்லாம் பிடிக்காது.
மனசை என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாமல் என்ன போய் என்ன போட்டு தொல்லப்படுத்தாதீங்க. உங்களுக்கு உடம்பு உடம்பு சரியில்லாமல் அங்கேருந்து அஞ்சு சொந்த பந்தம் வந்து இந்த மருந்து சாப்பிட்டியா, அந்த டாக்டரை பார்த்தியா, இந்த மந்திரவாதியை பார்த்தியா, அந்த சாமியாரை பார்த்தியா, இப்படி கேள்வி கேட்கறதுலாம் அவங்களுக்கு பிடிக்காது. அதை கூட தன் சொந்த பந்தங்கிட்ட தனக்கு ஒரு ஒரு உடல்நல பிரச்சனை இருக்குது அப்படின்னு கூட சொந்த பந்தங்கிட்ட சொல்ல மாட்டாங்க. சில விஷயங்களை கண்ணும் காதும் வச்சு என்ன செய்வாங்க, முடிச்சுவாங்க. ரொம்ப சொந்தமாக இருக்கும், பக்கத்துல தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களை கூப்பிடாமலே பெரிய விழாக்களெல்லாம் நடத்திடுவாங்க. அந்த சொந்த பந்தங்கள்லாம் போய் ஒவ்வொரு இடத்துலையா என்ன கூப்பிடல, என்ன கூப்பிடலை, என்ன கூப்பிடலன்னு சொல்லுவாங்க. இவங்க அதை பற்றி கேரே எடுக்க மாட்டாங்க. அதே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டீனேஜ் பையங்க பொண்ணுங்களாக இருந்தது அப்படின்னாச்சுன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ லவ் பண்ணும்போது பெற்றோர்களை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. நீ முடிச்சு தரீங்களா இல்லை நான் முடிக்கட்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி அந்த விருச்சிகம் என்ன செய்யும், விருச்சிக லக்கணம் அது விருச்சிக ராசி அதுக்கு அதை கேட்கும். அப்போது அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லாமல் ஒன்று முடிச்சு கொடுக்கணும் அப்படி இல்லைன்னா அவங்களுடைய பயணம் வந்து என்ன செய்யும், எனக்கு என்னுடைய லைஃபுக்கு இந்த பொண்ணு சரியாக வரும், நான் தேர்ந்தெடுத்துட்டேன், நீங்கள் யார் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம். அதில் சொந்த பந்தங்கள் யாராவது வந்து அதை பற்றி ஆர்கியூமெண்ட் பண்ணாங்கன்னா இவங்கள்ட்ட பண்ணவே என்ன செய்ய முடியாது, முடியாது. அந்த அளவுக்கு இப்போ சில ஒரு இந்த விருச்சிக லக்கணக்காரர்கள் யாராவது ஒரு சொந்த பந்தம் வேலை வாங்கி கொடுக்க அப்படின்னாச்சுன்னா கூட போவாங்க, அங்கே போய் பார்ப்பாங்க, சார் எனக்கு இந்த வேலை செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் சரி நமக்கு ஏற்ற வேலையை அவர்கள் வாங்கி கொடுக்கல. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு பெரிய கரியர், அவங்க வந்து ஒரு படிப்படியாக இல்லை ஏறட்டும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அதை வந்து கேர் எடுக்கவே என்ன செய்ய மாட்டாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் எதிரிலே சொந்தக்காரங்க வருவாங்க, ஒரு வணக்கம் வைக்க மாட்டாங்க, ஒரு காய் வைக்க மாட்டாங்க, எப்படி இருக்கீங்க கேட்க மாட்டாங்க. அவங்க வாட்ட போயிட்டு இருப்பாங்க. இல்லை அவங்க வீட்டுக்கே வந்துருப்பாங்க வந்துருப்பாங்க. அவங்க வாட்டில் கதவை திறந்து விட்டு அவங்க வாட்டில் இருப்பாங்க. அப்பா அப்படின்னு கேட்பாங்க, அம்மா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க வந்து வாங்கன்னு கேட்கணும் கேட்கணும். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது வந்து யாராவது வந்து என்ன நீ கேட்கலையா அப்படின்னு கேட்டாச்சுன்னா கொஞ்சம் அவங்க கூட ஃபைட் பண்ணிடுவாங்க. இது இந்த உறவுகளை வந்து இந்த விருச்சிக லக்கணம் அல்லது விருச்சிக ராசி இது கொஞ்சம் அந்த உறவுகளை விட்டு அப்படியே தாண்டி போகும். இந்த விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி என்னன்னா அவங்க பிள்ளைகள் கூட சில நேரங்களில் லவ் மேரேஜ் ஆகி அப்படியே குடும்பத்தை விட்டு சுத்தமாக அவங்க குடும்பத்தை அந்த பாரம்பரியத்தை விட்டு வேறு பாரம்பரியத்துக்குள்ளே என்ன செஞ்சிருவாங்க போயிடுவாங்க. இதுக்கு அடுத்தால் கும்ப லக்கணம். கண்டிப்பாக அவங்க வந்து இவங்களை வந்து அதிகமாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு குடும்பம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஏதோ இவங்களை குடும்பம் அந்த குடும்பங்கள் வெறுத்துக்கிட்டு எதுவுமே மதிக்காது. இவங்க போய் ஒட்ட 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 பார்ப்பாங்க. ஏன்னா சனி கொஞ்சம் இறங்கி போகும், அப்படியாவது இந்த சொந்தம் ஒட்டிடும், இந்த சகோதரி ஒட்டிடுவான், இந்த சகோதரன் ஒட்டிடுவான், தாய் மாமா நமக்கு ஹெல்ப் பண்ணுவான், சீர் சீராட்டு செய்வான், இப்படின்னா நினச்சிக்கிட்டே போய் இவங்க என்ன செய்வாங்க, ஒட்டுவாங்க. அவங்களுக்காக கீழே இறங்கி அவங்களுக்காக சில வேலைகள் கூட பார்ப்பாங்க. ஏதோ அந்த உறவுகள் இவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் வாங்கிக்கிட்டு என்ன செய்யாது, ரிட்டர்ன் கொடுக்காது.
நான் இவ்வளோ செஞ்சேனே, உறவுக்காக இவ்வளோ பண்ணினேனே, நான் இவ்வளோ உறவுக்கு உறவுக்காக என்னுடைய என்னுடைய உயிரை கொடுத்தனே அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஒரு ஒரு கருவேப்பிலையை கூட தூக்கி போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஈஸியாக சொல்லுவாங்க. ஒரு முக்கியமான இடத்துக்கு இவங்களுக்கு எந்த இடத்துக்கு வந்து ஆதாரமாக நிற்கணுமோ அந்த இடத்துக்கு வந்து இந்த உறவுகள் வந்து சரியான ஆதாரமாக நிற்காம உட்காந்து அது சில நேரம் தாய் தகப்பனை கூட என்ன செய்வாங்க, இப்போ நம்ம என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு கும்பராசிக்காரங்க ஒரு இடத்துல போய் கல்யாணம் கட்டி போயிருப்பாங்க. அங்கே உள்ள அந்த மாப்பிள்ளையோட குடும்பம் பிடிக்காம இருக்கும். இவங்களுக்கு இவங்களுக்கு பேரம் பேத்தி பிறந்திருக்கும், அதை போய் பார்க்காம இருப்பாங்க. இந்த கும்பராசி அப்படியே உட்காந்து என்ன செய்வாங்க, மனதுக்குள்ளே கண்ணீர் வடிக்கும். இந்த உறவுகள் இந்த இடத்துல வந்து வந்தால் நமக்கும் ஒரு மரியாதை, அவங்களுக்கும் ஒரு மரியாதை. ஆனால் அந்த மரியாதையே அந்த உறவுகள் வந்து சரியாக அந்த கும்பராசிக்காரங்க காப்பாற்றாங்க. ஆனால் அதையும் தாண்டி தான் அந்த கும்பராசிக்காரங்க என்ன செய்யணும், உறவுகளோடு உறவாடிக்கிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்க கூட என்ன செய்வாங்க அப்படிங்கன்னா உறவுகளை அள்ளி தூக்கி என்ன செய்வாங்க, நான் சொன்ன ரிஷபராசி, அதுக்கப்புறம் சிம்மராசி, விருச்சிக ராசி கூட தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். இந்த கும்பம் வந்து உறவுக்குள்ளே ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஒரு இப்படி இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கும். இவ்வளோ கஷ்டம். நான் அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து உங்கள் பாவ புண்ணியங்களுக்காக நம்ம போன ஜென்மத்தில் உறவுகளை வந்து என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தூற்றி இருப்போம். அந்த உறவுகளை சரியாக மதிச்சிருக்க மாட்டோம். அதனுடைய வினைகள் தான் இந்த நாலு ராசியில் போய் உறவுகள் உள்ள செஞ்சுங்க. அதனால் எல்லாமே காலச்சக்கரம் அப்படிங்கிற ஜோதிட அஸ்ட்ராலஜியில் உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு தந்தால் நம்ம அந்த லக்கணத்தில் பறக்கிறோம், அதுக்கு தந்தால் நம்மளுடைய விஷயங்கள் வருது. இப்படி பல பதிவுகளை அஸ்ட்ராலஜி தொடர்பான பல பதிவுகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். நன்றி. தெய்வீகம் அறிமுத்து தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோன்லாம் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா ரெண்டு கூகுள் பே நம்பர் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பத்து பிளேஸ் ஆஃப் பத்து டைம் ஆஃப் பத்து நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தரலாம், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் அறிமுத்து.